அனைவருக்கும் வணக்கம். நம்மில் சில பேர் வந்து புத்திக்கு மூடி வச்சுருக்காங்க. அதாவது அவரவருடைய புத்திக்கு ஒரு மூடி போட்டு வச்சுருக்காங்க. தனக்கு தான் எல்லாம் தெரியும், அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் வந்து தவறானது அப்படின்னு. அதாவது ஏற்கனவே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, சில விஷயங்கள் தனக்கு தெரிஞ்சது தான் கரெக்டு அப்படின்னு. அந்த மூடி புத்திக்கு மூடி போட்டு வைக்கிறதுனால அடுத்தவங்க சொல்கிற விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு வந்து புத்தியில் வந்து ஏறாது. ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறதுனால. நம்மில் சிலர் என்ன பண்ணுறோன்னா, நமக்கு புரியாத விஷயங்கள் வந்து இந்த உலகத்திலே கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிறோம். கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு கல்விக்கு அரசி கலைவாணியே சொல்கிறாங்கன்னு ஔவையார் சொல்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நம்மெல்லாம் யார், என்ன, நம்ம அறிவு என்ன அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல வேண்டாம், நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அதனால் யார் எப் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் அதில் உண்மை இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணுமே தவிர, அடுத்த கண்ணை மூடிக்கிட்டு அடுத்தவங்க சொல்கிறது எல்லாமே தப்பு, நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இது வந்து நம்முடைய அறியாமை. நமக்கு அந்த விஷயம் தெரியலை, இந்த உண்மையை ஒத்துக்கணும். நான் என்ன சொல்கிறேனோ அதான் கரெக்டு, என்னுடைய முடிவு கரெக்டாக இருக்கும், என்னோடய ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். பிறரை பற்றி நம்ம ஜட்ஜ்மெண்ட் சொல்ல நம்ம யார்? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் அவங்கவுங்களுடைய அனுபவ அனுபவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் அவர்களுக்கு ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு ஏற்றாற்போல் அவங்களுக்கு அறிவு வளர்ச்சி ஏற்படும். அதனால் அடுத்தவங்கள வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணலாம் முடியாது. அதே மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்கள் இந்த உலகத்தில் நிறையா இருக்குது அப்படிங்கிற உண்மையை நம்ம ஏற்றுக்கணும். எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது பல விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள முடியாமலே நம்ம ஆயுட்காலம் முடிந்துடும். எப்பயுமே வந்து லேர்னிங்கிறது வந்து நம் கடைசி மூச்சு உள்ள வரைக்கும் லேர்னிங்கிறது நமக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதாவது உலக அறிவு அப்படிங்கிறத விட நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது, என்ன காரணம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே நம்ம ஓப்பன் மைண்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் பல விஷயங்கள் நமக்கு புரியும். நன்றி, வணக்கம்.